ஹலோ, இன்னைக்கு ஈவினிங் டிஃபன். குழந்தையெல்லாம் சாயந்தரம் ஒரு 4:30 மணி போல் ஏதாவது வேணும்னு கேட்குறா இல்லையா, லீவு பாருங்க. அதனால அவளுக்காக இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் வந்து மோர்களி பண்ணி காட்டலான் இருக்கேன். பொதுவாக அந்த மோர்களி வந்து நிறைய மெத்தடில் பண்ணுவா. அரைச்சி பண்ணுவா, அதோட ஜவ்வரிசி அரிசி மாவோட ஜவ்வரிசி மாவு கலந்து நம்ம வடாத்து மாவு இருக்கு இல்லையா, அதுலேயும் பண்ணலாம். அப்புறம் மோரை கரைச்சி பண்ணுறது, வெண்ணெய் எடுத்த மோர் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதுலேயும் பண்ணலாம், நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் என்னன்னா வெங்காயம் போட்டு மோர் களி பண்ண போறேன். இந்த வெங்காயத்தை முதல்ல ஆட் பண்ண போறதில்ல, அது கடைசியில ஆட் பண்ணுவேன். அது அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவாக மோர்களி பொழுதோட தான் நம்ம சாப்பிடணும். கொஞ்சம் லேட்டா சாப்பிட்டோம்னா டைஜஸ்ட் ஆகாது, அது மாவு இல்லையா உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பச்சை அந்த வெங்காயத்தை கலந்து பண்ணும்போது ஈஸியா டைஜஸ்ட் ஆகுது, ரொம்ப நன்னாவும் இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான சாமான்லாம் சொல்றேன் பாருங்க. இதுல ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துட்டு இருக்கேன். இது நல்லா ஒரு 3 பேர் சாப்பிடலாம். அதே மாதிரி அதே கப்புல புளிச்ச தயிரா கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு கப் தயிர் எடுத்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் அதுக்கு தண்ணி வந்து 2 கப்பு, மொத்தம் 3 மெஷர்மெண்ட் வச்சுக்கணும். அதுக்கு நல்லெண்ணெயில பண்ணா நல்லா இருக்கும். நான் இறக்கும் போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் விடுவேன், அப்பதான் ஃபிளேவர் நல்லா இருக்கும். தாளிச்சு கொட்டுறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சுட்டு பெருங்காயம், அப்புறம் அந்த மோர் மிளகா அதுல போட போறது, அதான் ஃபிளேவருக்கு. கருவேப்பிலை, இந்த பச்சையா வெங்காயம், அவ்வளவுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். ஃபர்ஸ்ட் இந்த மாவுல இந்த உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பை நான் கலந்துருக்கேன். ஏன்னா அந்த மோர் மிளகாலையும் உப்பு இருக்கும் பாருங்க, அதனால மட்டா போட்டுக்கணும். போட்டுண்டு இந்த தயிரை விட்டுண்டுருவோம் ஃபர்ஸ்ட் அரிசி மாவுல. அப்புறம் இன்னும் ஒரு 2 தண்ணி, மொத்தம் 1க்கு 3 மெஷர்மெண்ட் கணக்கு. ரொம்ப கூழ் மாதிரி சாப்பிட்றவா எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க, இன்னும் ஒரு கப்பு. சரிங்களா? நல்லா கரைச்சாச்சு. இல்லை கையை வச்சு கூட கரைச்சிக்கோங்க. இதுக்கு நல்லா 4 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன் நல்லெண்ணெய். கடுகு ஒரு அரை ஸ்பூன். கடுகு வெடிச்சோடனே இந்த மிளகாவை போட்டுடலாம். இதை நல்லா காரம் வேணுன்றவா அதை வந்து உடச்சி போட்டுக்கோங்க, ரெண்டா கிள்ளி போட்டுக்கோங்க. நான் இந்த குழந்தையெல்லாம் சாப்பிட்றதுக்காக அப்படியே முழுசா போட்டிருக்கேன். இது ஒரு டேபிள் ஸ்பூன், அது ஒரு டேபிள் ஸ்பூன். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு. இந்த மோர் மிளகாவை அப்ப சாப்பிடும்போது அப்படியே அதை பிச்சு, இது மோஸ்ட்லி இது அப்படியே பிஞ்சிடும், அதுலயே அதை தொட்டுண்டே கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும். கொஞ்சம் பெருங்காய பொடி, நம்ம வெங்காயம் போட போறோம், அதனால பெருங்காய பொடி, பச்சையா கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்து இந்த கரைச்சி வச்ச அரிசி மாவை விட்டுருவோம். மோரும் அரிசியுமா கரைச்சோம் இல்லையா. இனிமே அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சின்னதாகவே வச்சுக்கோங்க, அப்பதான் அந்த கட்டியெல்லாம் ஈஸியாக கரைக்க முடியும் நம்மளால. இல்லாட்டா தீதீன்னு வச்சுட்டா ஃபாஸ்ட்டாக கட்டி ஆகிடும், அது உடைக்கிறதுக்குள்ளேயும் லேட் ஆகும். பாருங்க, இப்படியே பண்ணிட்டே இருந்தாலே உடஞ்சிடும், அவ்வளோதான். இதுல கொஞ்சம் உப்பு போடுறேன், அது பத்தலை. சிம்மில் வச்சு பண்ணா பாருங்க கட்டியே தட்டல.
இப்படியே சுழட்டி இப்படியே இது பண்ணிகிட்டே இருக்கணும். கலரிண்டே இருந்தோம்னா நாலா பக்கமும் நல்லா வெந்துடும். வெந்ததுன்னா இதான் கணக்கு பாருங்க. இப்படி தொட்டா ஒட்டாது மாவு. இதில் கண்ணுக்கும் தெரியும் நல்லா வெந்திருக்குன்னு. இதில் காந்தல் நல்லா இருக்கும். காந்தல் பிடிக்கிறவ இதை சிம்மில் வச்சுட்டு கலரக்கூடாது. மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை மேலாக கலக்கணும். அப்போ அடியில் அந்த காந்தல் வரும், அது நல்ல ருச்சியா இருக்கும். அதுக்கு தான் எல்லாரும் சண்டை போடுவா, எனக்கு உனக்குன்னு பொதுவா. இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துல அணைச்சிடுவேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சுத்தி வர தேங்காய் எண்ணெய் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். வாசனையா இருக்கும். முதல்லேருந்து விடுறவா விட்டுக்கோங்க, நான் இறக்கச்சே தான் விடுவேன். போதும் அந்த எண்ணெய். முழுதுமே தேங்காய் எண்ணெயில பண்ணாலும் நல்லா தான் இருக்கும் குடிக்கிறவாளுக்கு. கடைசியா விடும்போது அந்த மனம் அப்படியே நிற்கும். இப்ப பாருங்க, இப்படி தொட்டு பார்த்தா ஒட்டலை பார்த்தீங்களா நல்லா ஆயிடுத்து, அவ்வளவுதான். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த வெங்காயத்தை அதுல போடணும். நல்லா உதுத்துட்டு போடுவோம். இப்போ அதோட கலக்கணும் நல்லா. எல்லா மாவுலையும் அது பரவணும் அந்த வெங்காயம் ஃபுல்லா. அவ்வளவுதான் போதும். இப்போ உடனே அடுப்பு அணைச்சிடணும். இது வேகக்கூடாது இந்த வெங்காயம், இந்த சூட்லயே அது இதுவாகும். அவ்வளவுதான் போதும், அந்த அளவு இருந்தா போதும். அவ்வளவுதான். இதை போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் இருக்கட்டும். அப்புறம் எடுத்து கொடுத்துடலாம் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நேரம் இருந்தா வெந்தா மாதிரி ஆயிடும். அந்த கிரன்ச்சினஸ் இருக்கணும் அதுல வெங்காயத்தோடது. இங்க பாருங்க, இதோ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நான் திறந்துட்டேன். நல்ல மனம், இந்த வெங்காயமும் தேங்காய் எண்ணெயும் நல்லாவே மணக்கிறது. அவ்வளோதான், எல்லாரும் கொடுக்க வேண்டியதுதான். அது வெங்காய மோர் களி ரெடி. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கப்பில் போட்டு இப்படி கவுத்துட்டு இப்படியே சர்வ் பண்ணலாம். அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, நல்லா இருக்கு, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். எல்லாரும் இந்த வெங்காய மோர் களி ட்ரை பண்ணி பாருங்க. இதுவா வெங்காய டேஸ்ட் பிடிச்சவாளுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அப்படி வெங்காயம் பிடிக்காதவா வெங்காயம் சேர்த்துக்காதீங்க, அப்படியே அதை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் வேணுங்கிறவா. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, இதை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.